தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியில் இணைய துடிக்கும் கன்னியாகுமரி மாவட்ட திமுக எம்எல்ஏ என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்து 15 ஆண்டுகள் ஆகிவிட்டன. நடைபெற்று முடிந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் 15% வாக்குகளை பெற்றது. வருகிற சட்டசபை தேர்தலில் நாம் தமிழர் கட்சி 30% வாக்குகளை பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாம் தமிழர் கட்சி பொதுமக்களுக்காக போராட்டங்கள் நடத்தி வருகிறது. குறிப்பாக தமிழகத்தில் உள்ள மாவட்டங்களிலேயே கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாம் தமிழர் கட்சி நன்கு வளர்ச்சி அடைந்துள்ளது. கனிம வள கொள்ளைக்கு எதிராக நாம் தமிழர் கட்சி போராட்டம் நடத்துகிறது, ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகிறது, பொதுக்கூட்டங்கள் நடத்தி வருகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாம் தமிழர் கட்சி கணிசமான கவுன்சிலர்கள் வெற்றி பெற்றுள்ளனர். இந்த சூழ்நிலையில் வருகிற சட்டசபை தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சட்டமன்ற வேட்பாளர்கள் இருவர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் வெற்றி பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கன்னியாகுமரி மாவட்ட திமுக சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான மனோ தங்கராஜ் அவர்கள் தற்பொழுது திமுகவில் கட்டம் கட்டப்பட்டுள்ளார். வருகிற சட்டசபை தேர்தலில் அவருக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படாது என்று கூறப்படுகிறது. ஆகவே தன்னுடைய அரசியல் எதிர்காலம் கருதி மாற்றுக் கட்சிக்கு தாவ முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு செல்வாக்கு உள்ளது. ஆனால் காங்கிரஸ் திமுகவின் கூட்டணி கட்சியாக உள்ளது. அவர் பாரதிய ஜனதா கட்சியில் போய் இணையலாம். ஆனால் அவர் கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர். ஆகவே கன்னியாகுமரி மாவட்டத்தில் காங்கிரஸ் பிஜேபிக்கு அடுத்தபடியாக நாம் தமிழர் கட்சி தான் செல்வாக்குடன் திகழ்கிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதிமுகவுக்கு செல்வாக்கு கிடையாது. ஆகவே நாம் தமிழர் கட்சியில் இணைந்து ஒரு தொகுதியில் போட்டியிட்டால் மீண்டும் வெற்றி பெற்று தமிழக சட்டசபைக்கு செல்லலாம் என்று அவர் கருதுகிறார். ஆகவே நாம் தமிழர் கட்சியில் இணைய முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இதற்காக நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளிடம் கலந்தாலோசிப்பதாக கூறப்படுகிறது.